கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களை சந்திப்பதற்காக தந்த தருணத்திற்காக கிருபைக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம இன்று ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்தில் 5வது அதிகாரம் 21வது வசனம், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு எழுதுகிற போது சொல்கிற வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றுமே நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்துக்கிற ஞானம், அறிவு அதுதான். நல் வழி இருக்கிறது, தீய வழி இருக்கிறது, நல்ல எண்ணங்கள் இருக்கிறது, தீய எண்ணங்கள் இருக்கிறது. நம்ம போகிற பாதை எப்படி இருக்கிறது? அநேகர் எல்லாம் சொல்லிக்கொள்ளலாம், இதுதான் உனக்கு சிறந்ததாக இருக்கும், இது உனக்கு பெஸ்டாக இருக்கும், நீ இதை செல், நீ இதை தேர்ந்தெடுத்துக் கொள் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் சோதித்து பாருங்கள் என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். சோதித்து பார்த்து அதிலே நலமானது எது என்று நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் என்றால் அதில் நம்ம என்ன பண்ணுவோம்? சோதித்து பார்ப்போம். இது சரியாக இருக்குமா? ஒரு உடையை வாங்க வேண்டும் என்றால் கூட இது நமக்கு சரியாக இருக்குமா? ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்றால் கூட இது நமக்கு உபயோகம் உள்ளதாக இருக்குமா என்று சோதித்து பார்க்கிறோம். ஒரு கம்பெனியில், ஒரு ஃபேக்டரியில ஒரு பொருள் தயாரிக்கிறார்கள் என்றால் அது உணவுப் பொருளாக இருக்கலாம், அல்லது வண்டிக்கு வருகிற ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கலாம், அல்லது எல்லாம் எது இருந்தாலும் சரி, எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக குவாலிட்டி கண்ட்ரோல் வரும். தரம் எப்படி இருக்கிறது என்று அதை சோதித்து பார்ப்பார்கள். அந்த சோதனையிலே அப்போது என்ன பண்ணுவாங்க, இது எப்படி சரியாக வந்திருக்கிறா என்று பார்த்து பெஸ்ட் ஓகே என்று சொல்லும்போது டெஸ்டட் ஓகே என்று அதில் ஒரு சீல் போடுவார்கள். அப்பொழுது அது டெஸ்பச் ஆகும். இல்லை என்றால் அது ஸ்கிராப் பண்ணிடுவார்கள் அல்லது ரீடெஸ்ட் பண்ணுவார்கள். அதை ஒரு சோதனைக்குட்படுத்துவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சோதித்து பாருங்கள். ஏதேன் தோட்டத்திலே பாருங்கள், நன்மை தீமை அறியத்தக்கதான கனி இருக்கிறது, நீங்கள் அதை புசிக்க வேண்டாம். தோட்டத்தில் சகலவிதமான தோட்ட காய்கறிகளை கனிகளை நீங்கள் புசியுங்கள். ஆனால் தோட்டத்தின் நடுவே இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீங்கள் புசிக்க வேண்டாம். அது நீங்கள் புசிக்கும் போது சாகவே சாவா என்று ஆண்டவர் ஆதாமுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் பிசாசானவன் சர்ப்பத்தின் மூலமாக அது தந்திரமுள்ளதாக இருக்கிறது. அது ஏவாளை பார்த்து அவர்கள் அதை உண்ணும்படியாக சொல்லி, நீங்கள் இதை உண்ணுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லி, தந்திரமாக சொல்லி அவர்கள் அதை உண்டு அவருடைய கணவருக்கு ஆதாமுக்கும் கொடுத்து விடுகிறார்.
ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் அவர்கள் போகிறார்கள். அதை அவர்கள் நலமான எதென்று தெரிந்து கொள்ளாமல் போகிறார்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இது நல்ல வழி, இது நல் வார்த்தை, இதை நீங்கள் நடவுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் அது கேளாமல் போகிறார்கள், அவர்கள் கீழ்ப்படியாமல் போகிறார்கள். நலமானது எது என்று நமக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்து கூட நம்ம தீய வழியிலே தான் செல்கிறோம். ஏனெனில் தீய வழியில போகும்போது, தீயவற்றை பார்க்கும்போது, தீயவற்றை யோசிக்கும் போது அது நமக்கு செம்மையாக தோன்றுகிறது. வேதத்தில் பார்க்கிறோம், மனுஷன் தோன்றுகிற வழிகள் செம்மையான வழிகள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் அது முடிவு மரண வழிகளாக இருக்கிறது என்று நமக்கு அது செம்மையாக தோன்றும். நீங்கள் அதை சோதித்து பாருங்கள். இது கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை, கர்த்தர் சொன்ன இந்த வழி, நம்ம இதிலே எது நல்லது என்று, நம்ம என்ன பேச வேண்டும் என்று, நம்ம எங்கே நடக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நீங்கள் அதிலே நடவுங்கள். ஏவாள் அப்படிதான், ஆதாம் ஏவாளும் நலமானதை பிடித்துக் கொள்ளாதபடி, அவர்களை சோதித்து சோதித்து பார்க்காதபடி, அவர்கள் சொன்ன மற்ற சொன்னார்களே என்று உடனே அதை அவர்கள் உண்டார்கள். அவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போய் பாவத்திலே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மிகப்பெரிய பாவம் இந்த உலகத்தில் வருகிறது. ஆண்டவர் சொல்கிறார், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், தீயவற்றை நீங்கள் விட்டுவிடுங்கள், தீமை விட்டு விலகி நன்மை செய். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வரும்பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். எல்லா ஜனங்களுக்கும் நல்ல வார்த்தைகளை சொன்னார். அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான நல் வார்த்தைகள் எல்லா ஜனங்களுக்கும் சொன்னார். சுகப்படுத்தி பலப்படுத்தி ஒவ்வொருவரையும் உயிரோடு எழுப்பினார். இறந்தவர்களெல்லாம் உயிரோடு எழுப்பினார். ஜனங்களுக்கு நன்மையான காரியங்கள் எல்லாம் மட்டும்தான் செய்து வந்தார். இன்றைக்கும் பாருங்கள், நம்ம போகிற பாதை எப்படி இருக்கிறது. எல்லாரும் நம்ம மனசை போட்டு நம்மை குழப்பி விடலாம். நலமானது எது என்று நமக்கு தெரியும். நீங்கள் அதில் ஒரு டெஸ்ட் வைங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு சாதாரண பொருளுக்கே ஒரு டெஸ்ட் வைக்கும் போது ஆண்டுடைய நல்வழி நாம் செல்லுவது எப்படி, நித்திய ஜீவனை அடைவது எப்படி, அதை நம்ம சோதித்து பார்க்கலாம் இருக்க வேண்டும். நமக்கு சோதனை வரலாம், அதில் நம்ம வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதில் சோதித்து பார்த்து நலமான காரியம் எது, நல்வழி எது, நல் வார்த்தை எது, நித்திய ஜீவனை அடைவது எப்படி, இதெல்லாம் தெரிந்து கொள்ளும் போது கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, நல்வழியிலே செல்வதற்கான வழியை நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதனால எல்லாவற்றையும் நீங்க சோதித்து பாருங்கள். நமக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. அதிலே நீங்கள் எதிலே போகிறீர்கள்? உங்கள் கண்களுக்கு அது செம்மையா தோன்றும், உங்கள் மனதுக்கு செம்மையா தோன்றும். ஆனால் நீங்கள் சோதனை செய்து பார்த்து நலமான காரியங்களை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நிச்சயமாக ரட்சிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க அப்பா. தடைகள்லாம் மாற்றும். கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் பேவரா தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதம் பலப்படுத்தும்.
நலமானதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையுமே ஒரு சோதனை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் ஒருவரையும் ஆசிப்பாராக. ஆமென்.